ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிவபெருமானின் எத்தனையோ வடிவங்கள், அவை அனைத்துமே எல்லா ரூபங்களுமே மக்களுக்கு பயன் தரும் வகையிலானது தத்துவங்களை போதிக்கிறது. அப்படி நம்மளுடைய வாழ்க்கையில சிவனார் போதித்தது தான் ஆணும் பெண்ணும் சமம் அப்படிங்கிற ஒரு தத்துவம். சிவம் இல்லையேல் சக்தி இல்லை, சக்தி இல்லையேல் சிவம் இல்லை எனும் போதனையை நமக்கு வழங்கியதை இன்னுமே உணர்த்துவதற்காகத்தான் தன் இடப்பாக்கத்தை உமையவளுக்காக தந்தார் சிவனார். சிவபெருமானுக்கு சக்தியாகவும் உலகுக்கே சக்தியாகவும் திகழக்கூடியவர். அதை உணர்த்துகிற வடிவம் தாங்க அர்த்தநாரீஸ்வரர் திருவுருவ வடிவம். இந்த அர்த்தநாரீஸ் கோவில் எனும் திருநாமத்துடன் கோவில் கொண்டிருக்கும் ஆலயங்கள் மிக குறைவு தாங்க. அவற்றில் மிக முக்கியமான திருத்தலமாக திருச்செங்கோடு கோவில் அழகிய மலை மீது அமைந்துள்ள ஒரு அற்புதமான திருத்தலம். பலரும் அறியாத பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் Iniyaval Urchagam டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதே மாதிரி அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே, ஜோதிட ரீதியான பிரச்சனைகளுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துக்கோம். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. அதே மாதிரி திருச்செங்கோடு அப்படின்னாவே மலை என்றும் மலையுச்சி என்றும் அர்த்தம். செங்கோடு, செங்குன்றம், செம்மலை என பல பெயர்களோடு திகழக்கூடியது தாங்க திருச்செங்கோடு. செவ்வண்ண கல்லால் அமைந்த செங்கோட்டு மலை என்றும் அறியலாம். அது மட்டும் இல்லாமல் திருமணம் ஆகாதவங்களுக்கு இந்த திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவிலுக்கு சென்று வந்தாலே அங்கே பரிகாரங்களை செஞ்சாலும் திரு விரைவில் திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பிரிந்த தம்பதியை சேர்த்து வைக்கும் அர்த்தநாரீஸ்வரர் அப்படின்னு போற்றப்படுகிறது. அதே மாதிரி திருமணமான தம்பதிகள் உடனே இந்த திருச்செங்கோட்டு கோவிலுக்கு தான் முதன் முதலாக கோவிலுக்கு சென்று வழிபட்டு வருவாங்க. அவங்களோட வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமைய தான் இந்த கோவிலுக்கு சென்று வருவாங்க. செங்கோட்டின் பெரிய மலை முகடு நாகமலை அப்படின்னும் சிறிய முகடு நந்திமலை என்றும் அழைக்கப்படுகிறது. திருச்செங்கோடு மலையை நாகாசலம், நாகமலை, நாககிரி, உரககிரி என்றும் சொல்லப்படுதுங்க. மலையின் மீது ஸ்ரீ அர்த்தநாரீஸ்வரர் கோவிலானது ஒரு புறம் ஸ்ரீ பாண்டீஸ்வரர் கோவில் இன்னொரு பக்கம் உள்ளதுங்க. அடிப்பக்கத்தில் செங்குன்றூரின் நடுவே ஸ்ரீ கைலாயநாதர் கோவிலும் உள்ளது. ஆக இங்கே இந்த தலத்தில் மூன்று சிவாலயங்களை நீங்கள் தரிசிக்கலாங்க. திருப்பைஞ்சீலி, திரு ஈங்கோய்சாலை முதலான தலங்களுக்கு சென்று பதிகங்களை பாடி வழிபட்ட ஞான சம்பந்தர் வழி எங்குமே பல தலங்களை தரிசித்து வழிபட்டபடியே திருச்செங்கோட்டுக்கு வந்தாருங்க. சிவனாரை தரிசித்து பதிகம் பாடியவர் அடுத்து திருஞானா என்ற பவானிக்கு சென்று விட்டு மலையின் மீதும் இறைவன் மீதும் கொண்ட ஈர்ப்பால மீண்டும் திருச்செங்கோட்டுக்கு வந்து தங்கினாராம். அத்தனை அழகும் கம்பீரமும் வாய்ந்தது தாங்க இந்த மலை எனவும் வர்ணித்து ஸ்தல புராணம் சொல்லப்படுகிறது.
மலை அடிவாரத்தில் இருந்து செல்ல, அதாவது நகரோட நடுப்பகுதியில் இருந்து படிக்கட்டுகள் இருக்குங்க. அதே போல் ஊருக்கு கிழக்கே உள்ள சாலையில இருந்து மலை உச்சிக்கு வாகனங்களில் செல்வதற்கும் சாலையானது வசதி ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. படிகளின் வழியே செல்லும் போது பெரிய மலைக்கும் சிறிய மலைக்கும் இடையே அமைந்துள்ள ஒரு நாகர்பள்ளம் என்னும் இடத்தை பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் ஆதிசேஷன் ஐந்து தலைகளையும் விரித்து படம் எடுத்த நிலையில லிங்க திருமேனியை சுமந்து கொண்டிருக்கும் அறுபது அடி நீள சிற்ப காட்சியை கண்டு பிரமித்து போய்விடுவோம். இந்த நாகத்தின் மீது குங்குமம் தூங்கி வழிபடுறவங்களுக்கு நாகதோஷம் இருக்கிறவங்க சிறப்பு வழிபாடானது செய்யப்படுறாங்க. அடுத்ததாக இருக்கிற அறுபதாம் படியில பிணக்குகள் வழக்குகள் இருக்கிறவங்க சத்தியம் செய்து தங்களோட பகையை முடிப்பதும் வழி வழியாக இருக்கிறதுங்க. திருச்செங்கோடு திருத்தலமானது சென்னை தங்கநல்லூரில் உள்ள அர்த்தநாரீஸ்வரர் கோயில் முதலான தலங்களுக்கு சென்று தரிசித்து வழிபடுங்க. அர்த்தநாரீஸ்வரர் திருவுருவ படத்தை வைத்து வேண்டிக் கொண்டாலே கணவன் மனைவி ஒற்றுமையானது மேலோங்கும். அது மட்டும் இல்லாமல் அர்த்தநாரீஸ்வரர் ஸ்லோகம் பாராயணம் செய்து மனதார பிரார்த்தனை செஞ்சு கொண்டாலே மங்கள காரியங்கள் தடையில்லாமல் நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த கோவிலானது திங்கட்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி முதலான நாட்களில் வீட்டில் நீங்கள் விளக்கு ஏற்றி அர்த்தநாரீஸ்வரர் ஸ்லோகம் பய பாராயணம் செய்து நீங்கள் வழிபடுங்க. பிரிந்த தம்பதி ஒன்று சேருவாங்க அப்படின்னும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் பல காலமாக சண்டைகள் சச்சரவுகள் இருக்குந்தா கணவன் மனைவி இந்த கோயிலுக்கு ஒரு டைம் சென்றுவாங்க. உங்களோட வாழ்க்கை சிறப்பாக மாறுங்க. சிவத்தலமாகினும் கூட இது முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த தலமாக சொல்லப்படுகிறது. இது அர்த்தநாரி ஸ்தலம் அப்படின்னு சொல்லப்படுகிறதுங்க. இந்த தலமானது மலை மீது உள்ளது. மேலமாட வீதியிலிருந்து பார்த்தாலே இந்த மலை பார்ப்பதற்கு நாகம் போன்றிருக்கிறதுனால நாகாசலம், நாககிரி என்றும் பெயரும் இருக்குன்னு சொல்லப்படுது. கோவிலுக்கு செல்ல மலை மீது ஆயிரத்தி இருநூறு படிகள் ஏற வேண்டுங்க. படிக்கட்டுகளில் பாம்பு உருவங்களும் இருக்குங்க. ஓரிடத்துல நீளமான இருபது அடி பாம்பு வடிவத்திலேயே ஏறும் வழியானது அமைக்கப்பட்டிருக்காங்க. இந்த தலம் பற்றிய குறிப்புகள் சிலப்பதிகாரம், தேவாரம், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம் முதலியவைகளில் உள்ளது. செங்கோட்டு வேலவர் அழகு மிளிரும் நின்ற திருவுருவம் கொண்ட முருகப்பெருமான் வள்ளி தேவசேனை உடனுறையவராக உள்ளாருங்க. இறைவன் வெள்ளை பாஷணத்தால ஆன சுயம்பு மூர்த்தி, ஒளி படாதது விடங்கம், அடியில சதுரபீடம், வேளாங்கண்ணி கவுண்டர் மண்டபத்தூண் ஒன்றுல வீரபத்ரர் உருவமும் மற்றொன்றுல அர்ச்சுனன் தவக்கோலம், வேடன் குருவிக்காரியின் உருவமும் சிற்பக்கலையழகு நிறைந்ததாக சொல்லப்படுதுங்க. அர்த்தநாரீஸ்வரர் மூலவர் நின்ற திருமேனி லங்க வடிவம் இல்லைங்க, பாதி புடவை பாதி வேஷ்டி அலங்காரம். இந்த கோலத்திலேயே மூலவர் காட்சி தருகிறாருங்க. முழு வடிவமும் வெள்ளை பாசனத்தால் ஆனதாக சொல்லப்படுகிறது. திருவடியில கீழ்குளிர்ந்த நீரானது சுரக்கின்றதுங்க. இது தேவ தீர்த்தம் எனவும் அழைக்கப்படுகிறது. இந்த தீர்த்தமானது நாடோறும் வரும் அன்பர்கட்கு வழங்கப்படுவதைப் போல அமாவாசை நாட்கள்ல மூணு நாலு அண்டாக்கள்ல சேகரிக்கப்பட்டு மக்களுக்கானது வழங்கப்படுகிறது.
மூலவரோட பின்னால மரகத லிங்கமும் பிரிங்கி மகரிஷியின் உருவமும் உள்ளதுங்க. இங்குள்ள ஆதிகேசவ பெருமாள் சந்நிதியானது நம்மாழ்வாரால ம மங்காள சாசனம் செய்யப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த தலத்துல முதலாம் ராஜராஜன், சுந்தரபாண்டிய தேவர், மைசூர் கிருஷ்ணராஜ உடையார் காலத்திய கல்வெட்டுகளும் உள்ளதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த அர்த்தநாரீஸ்வரர் கோவிலானது இந்த தலம் அமைந்துள்ள மலையானது ஒரு புறம் பார்க்கும்போது ஆணாக தோற்றம் அளிக்கிறது, வேறு இடத்துல பெண் போல தோற்றம் அளிக்கிறது. இந்த தலத்தோட தீபம் தீர்த்தமானது தேவ தீர்த்தம். இந்த தல மரமாக இலுப்பை மரமும் உள்ளதுங்க. இது விறன்மிண்ட நாயனார் அவதார தலமாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் பல அற்புதங்கள் இருக்குங்க. இந்த கோவிலுக்கு சென்று கணவன் மனைவி ஒற்றுமைக்காகவும் நாகதோஷம், ராகு தோஷம், கால சர்ப்ப தோஷம், கலத்திர தோஷத்தால் பாதிக்கப்பட்டவங்க இங்கு வழிபாடு செய்யப்படுறாங்க, நேர்த்தி கடனாக செய்யப்படுறாங்க. சுவாமி அம்மாளுக்கு அபிஷேகம் செஞ்சு வஸ்திரம் அணிவித்தும் நேர்த்தி கடனானது நிறைவேற்றலாங்க. அது மட்டும் இல்லாமல் செங்கோட்டு மலை திருச்செங்கோடு அப்படிங்கிறதுக்கு அழகிய இறைத்தன்மை பொருந்திய செந்நிற மலை என்றும் செங்குத்தான் மலை என்றும் பொருள். மலையின் பெயரே ஊருக்கு அமைந்து விட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த மலை உருவானதற்கு புராண கதையும் இருக்குங்க. ஆதிசேஷனும் வாயு பகவானுக்கும் தங்களில் யார் பெரியவங்க அப்படின்னு போட்டி ஏற்பட்டது. இதற்காக ஒரு பந்தயம் கட்டப்பட்டது. ஆதிசேஷன் தன்னோட படங்களால் மேருமலையை அழுத்து பிடித்து கொள்ள வேண்டும், வாயு தன்னோட பலத்தால் மலையை விடுவிக்க வேண்டும் என்பதே பந்தயங்க. இதன்படியே வாயு வேகமாக வீச மலையின் முகட்டு பகுதிகள் பறந்து சென்று பூமியின் படையில் பல இடங்களிலும் விழுந்துச்சு. அதில் ஒன்று திருச்செங்கோடு மலை என்றும் சொல்லப்படுகிறதுங்க. ஆதிதேச பாம்பு மலையை பிடித்த போது ஏற்பட்ட காயத்தால் இருந்து ரத்தம் கொட்டி மலை செந்நிறமானதாலும் இந்த பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுகிறதுங்க. இந்த மலைக்கு நாககிரி, வாயு மலை என்றும் பெயர்களும் இருக்குங்க. இந்த தலத்தோட சிறப்பு என்ன அப்படின்னா, சிவன் கோவிலில் லிங்கம் இருப்பது மரபுங்க. இங்கே மலையே லிங்கமாக சொல்லப்படுறதுனால மலைக்கு எதிரே பெரிய நந்தியும் இருக்குங்க. இந்த மலையில ஸ்ரீதேவி மூதேவியுடன் ஆதிதேச பெருமாளும் செங்கோட்டு வேலவர் அருள்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுகிறதுங்க. இந்த மலையை பௌர்ணமி நாளில் வலம் வந்தாலே கைலாயத்தையும் வைகுண்டத்தையும் வலம் வந்த பலனானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவி ஒற்றுமையுடன் வாழ இந்த கோவிலில் கேதார கௌரி விரதம் புரட்டாசி வளர்பிறை அஷ்டமி திதியில் ஆரம்பித்து இருபத்தி ஓரு நாட்கள் கடைபிடிக்கப்படுறாங்க. இந்த கோவிலில் நாக சிலையானது அறுபது அடி நீளத்தில் ஐந்து தலை நாகத்தின் சிலை கோவிலானது படிக்கட்டு அருகில் உள்ளதுங்க. நாகதோஷம், ராகுதோஷம், கலப்ப கற்பதோஷம், கலத்திர தோஷத்தால் பாதிக்கப்பட்டவங்க இங்கு வந்து வழிபாடு செஞ்சாவே தோஷங்கள் அனைத்துமே விலகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
முடிஞ்ச வரைக்கும் இந்த கோயிலுக்கு நீங்கள் ஒரு டைம் போயிட்டு வாங்க. உங்களோட வாழ்க்கை சிறப்பாகவே மாறுங்க. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவி பிரிந்தவங்க இந்த கோவிலுக்கு நீங்கள் சென்று வழிபட்டு வாங்க. உங்களுடைய வேண்டுதல் அனைத்துமே சிறப்பாக நிறைவேறும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் திருச்செங்கோடு ஸ்ரீ அர்த்தநாரீஸ்வரர் கோவிலை பற்றி பார்த்தோம். இந்த கோவிலுக்கு நீங்கள் சென்றிருக்கீங்களா? உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. All views, thank you.